Hello, good evening friends. உங்களோட நூருல்லா. ஒரு நல்ல செய்தி ஒன்று காதில் விழுந்துச்சுங்க. அது இப்போ தான் ஒரு 1 ஹவருக்கு முன்னால் பார்த்தேன். அது 2 நாளுக்கு முந்தைய நடந்திருக்கு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு தான். கொஞ்சம் கோல்டு, அதனால தான் குரல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சீசனல் சேஞ்ச் இல்லைங்களா? சம்மர்லேருந்து வின்டர் மாறுது. அப்போது எல்லாருக்கும் நிறைய பேருக்கு கோல்டு, ஃபீவர் இந்த மாதிரி. Actually Israel prime minister Benjamin Netanyahu மற்றும் இஸ்ரேலினுடைய முன்னாள் டிஃபென்ஸ் மினிஸ்டர் யோவ் கேலாண்ட், இந்த ரெண்டு பேரையும் சர்வதேச குற்றவாளிகளாக அறிவித்து உலக நீதிமன்றம் ICC, international criminal court, இவர்களுக்கு வந்து பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. மிக சிறந்த செய்திங்க. உலகத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய, உலகம் முழுவதற்கும் உலக சமாதானத்திற்கு, உலக அமைதிக்கு வழிவகுக்கக்கூடிய மிக சிறந்த செய்தி. ஏற்கனவே நம்ம ஐநா உலக சர்வதேச நீதிமன்றம் வந்து இஸ்ரேல் செய்வது இல்லீகல், இஸ்ரேல் உடனடியாக தன்னுடைய ஆதிக்கத்தை தேவையில்லாத துவேஷத்துடன் கூடிய இனப்படுகொலையை காசா பகுதியில் உள்ள மற்றும் லெபனீஸ் பல இடங்களில் இஸ்ரேல் வந்து அத்துமீறி பல சிவிலியன்களை, அப்பாவி மனித உயிர்களை கொன்று குவித்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த அப்பாவி உயிர்கள் வாழ்வதற்கு தேவையான, வாழ்வாதாரத்திற்கு தேவையான மிக முக்கியமான essential items like food items, infrastructure எல்லாத்தையும் கிடைக்காம ஒரு தடைக்கல்லாகவும் இருந்துகிட்டு இருக்கு. அப்போது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வந்து இவங்களுக்கு பிடிவாரண்ட் பெறுவதற்கு கண்டிப்பாக ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது. அவங்க வந்து காசா மக்களை வந்து அவங்களோட சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு கூட தேவையான வாழ்வாதாரத்திற்கு தேவையாக உள்ள பொருள்களை கூட கிடைப்பதற்கு மிகவும் கஷ்டமாக்கி உள்ளார்கள். அதாவது அப்பாவி மனித உயிர்களை கொன்று குவிப்பதோடு மட்டுமில்லாமல் அந்த நாட்டை தனது ஆதிக்கத்துக்கு கொண்டு வர்ற முயற்சி பண்ணுற அந்த ஒரு கேவலமான ஒரு விஷயத்த அந்த மண்ணின் மைந்தர்களை, அந்த மண்ணுக்கு சொந்தமானவர்களை விரட்டி விட்டுட்டு தாங்கள் வரணும்னு சொல்லிட்டு பேராசைப்பட்டுட்டு அங்கே உள்ள மனித உயிர்களை துச்சமென நினைத்து கொன்று குவித்து, அங்கே மட்டும் இல்லைங்க, காசாவில் மட்டும் இல்லை, லெபனானில் நடந்துகிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ ஈரான் இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ரெஸ்ட்லெஸ்னஸ், ஒரு வார் சுச்சுவேஷன் வர்ற ஒரு நிலைமை இருக்கிறத மறுப்பதற்கு இல்லை இல்லைங்களா? எப்போ என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மத்திய கிழக்கு நாடுகளில் ஒரு பயங்கரமான ஒரு பதட்டம் நிலவி கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் ரூட் காஸ் இஸ்ரேல். இஸ்ரேல் அப்படிங்கிற ஒன்று இல்லைன்னா எல்லா இடத்துலையும் அமைதி இருக்குங்க. அது 100% நான் உறுதியாக சொல்லுவேன். மிகவும் ஒரு கேவலமான எண்ணம் படைத்த அந்த இஸ்ரேல், நயவஞ்சக எண்ணம் படைத்த, மனிதாபிமானம் இல்லாத, இரக்க குணம் இல்லாத, ஈவிரக்கம் இல்லாத அரக்கனை போன்று உள்ள இந்த இஸ்ரேலுக்கு சர்வதேச நீதிமன்றம் மிக சரியான ஒரு ஆக்ஷனை எடுத்திருக்கு. அவர்களுக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்திருக்கு. அதுக்கு வந்து கண்ணா பின்னாண்டு இதை நாங்கள் வந்து ஒத்துக்கவே மாட்டோம், இது வந்து ஆன்டிசெமிட்டிக் ஆக்ஷன், எங்களை டார்கெட் பண்ணி எங்களுடைய இனத்திற்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட ஒரு உத்தரவாதம் பார்த்துருக்கோம், இதை நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம்னு ஆச்சு ஊச்சுன்னு கற்றுக்கிட்டு இருக்காங்க இஸ்ரேலில். ஆனால் இது வந்து இனத்துக்கு எதிராகலாம் வந்து அவங்க இஸ்ரேலினுடைய இனத்துக்கு எதிராகலாம் பிறப்பிக்கப்பட்ட சட்டம் இது இல்லைங்க, ஆக்ஷன் இல்லைங்க. மனிதாபிமானத்திற்கு எதிராக உள்ள இஸ்ரேலுக்கு மனிதாபிமானத்திற்கு எதிராக யார் இருந்தாலும் சரி, ஈவு இரக்கம் இல்லாமல் மனித உயிர்களை அப்படியே துச்சமாக சட்டை செய்யாமல் கொன்று குவிக்கின்ற யாராக இருந்தாலும் சரி, அது இஸ்ரேலாக இருந்தாலும் சரி, XYZ அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, உலகம் வெகுண்டு எழுந்து வீராவேசமாக எழுந்து அவர்களை அழித்தொழிக்க வேண்டியது, களை எடுக்க வேண்டியது யார் வேணாலும் செய்யலாங்க. உலக நீதிமன்றம் லேட்டாக ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. ஐநா உயர் நீதிமன்றம், ஐநா நீதிமன்றம் வந்து லேட்டாக அறிவிச்சிருக்காங்க இது இல்லீகலாக இஸ்ரேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ICC international criminal court வந்து லேட்டாக பிடிவாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் கூட லேட்டாக செஞ்சாலும் நல்ல விஷயத்தை செஞ்சுருக்காங்க. இதுவும் நடக்காமல் போயிருந்தால் இன்னும் ஒரு பெரிய ஒரு அவமானமாக போயிருந்திருக்கும். ஒரு கொடூரமான இந்த இஸ்ரேல் போன்ற அரக்க குணம் பிடித்த நாடுகள்லாம் வந்து மனிதாபிமானம் இல்லாமல் இரக்கம் குணம் இல்லாமல் இன்னும் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மனித உயிர்களை கொல்லக்கூடும். இப்போ இது மிக முக்கியமான ஒரு திருப்புமுனை, பிரேக் த்ரூ, ஒரு பிரேக்கிங், ஒரு டேர்னிங் பாயிண்ட்டுங்க இது. ஆக்சுவலாக இந்த பிடிவாரண்ட்டும் அது வந்து ஜஸ்ட் லைக் தன்னு சொல்லிட்டு அப்படியே நழுவி போகாமல் உலக நாடுகள் எல்லாருமே முன் வந்து ICC பிறப்பித்த அந்த பிடிவாரண்ட் உத்தரவு, Benjamin Netanyahu, Israel prime minister, பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, அவன் தானே அந்த லீடர்ஷிப்புக்கே, அந்த கொலைகார கும்பலுக்கு லீடர் அந்த நெத்தன்யாகு தான் இல்லையா? அதற்கு தூபம் போடுற மாதிரி எல்லா விஷயத்தையும் செய்து முடித்தவர் தான் அந்த நயவஞ்சக யோ கெலாண்ட், முன்னாள் டிஃபென்ஸ் மினிஸ்டர், ராணுவ வீரன். இவங்கெல்லாம் வந்து விடவே கூடாதுங்க உலகத்தில். பிடிவாரண்ட் பிடிச்சதோடு மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த பிடிவாரண்ட் எக்ஸிக்யூட் பண்ணப்படுதா, இம்ப்ளிமெண்ட் பண்ண, நடைமுறைப்படுத்தப்பட்டு அந்த ரெண்டு பேர்களும் சர்வதேச குற்றவாளிகள் அரெஸ்ட் பண்ணப்பட்டு குற்றவியல் நீதிமன்றத்துக்கு முன்னால் நிறுத்தப்பட்டு தூக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டுங்க. அதுதான் நியாயமான தண்டனையாக இருக்கும். நான் I am not jumping to a conclusion. ஆக்சுவலாக எத்தனை மனித உயிர்கள், எத்தனை அப்பாவி மனித உயிர்கள் குரூரமாக கொல்லப்பட்டிருக்கும். ஒரு நாள் ஒரு சிவிலியன்ஸுங்க, ஒரு 100 பேர் அப்பாவி மனித உயிர்கள் நார்மலாக அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு பாம்பு வந்து விழுது. அதுக்கு யாரும் காரணம்? இந்த மாதிரி நாதாரிகள் தானே காரணம். பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் யோ கேலண்ட்டும் இவங்க போடுறதுனால லட்சக்கணக்கான உயிர்கள் போயிட்டு இருக்கு, போயிருந்திருக்கு, ஏற்கனவே போயாச்சு, பாஸ்ட்டு போயிட்டே இருக்கு, இன்னும் போகும். அட்லீஸ்ட் ஃபியூச்சரில் நடக்கிற இந்த விஷயங்கள் தடுக்கப்படும் இந்த இரண்டு கலைகளை நீக்கினா.
இறைவன் இந்த விஷயத்துலலாம் நல்லபடியாக அப்படியே போயிட்டு இருக்கு பிடிவாரண்ட் வரைக்கும். அதை பிடிச்சு அவனை உள்ளே போட்டு அவர்களுக்கு சரியான தண்டனை வழங்கி அவர்களை இந்த உலகத்திலிருந்து களை எடுக்க வேண்டும். அதுதான் ஒரு மிக சிறந்த ஒரு உலக சமாதானத்திற்கு அமைதிக்கான முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் எண்ணங்களை, தாட்ஸை வந்து இது சம்மந்தமாக கமெண்ட்டில் பதிவிடுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், give a thumbs up, channel subscribe பண்ணுங்கள். இன்னொரு நல்ல கண்டென்ட்டோட நல்ல வீடியோவில் நம்ம மறுபடியும் சந்திப்போம். மிக்க நன்றி நண்பர்களே, சகோதரர்களே. பீஸ்.